ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மாஸ்டர் வந்து இந்த பிளவுஸ் கட்டிங் வீடியோல வந்து பட்டி வெட்டும்போது 3/4 இன்ச் எக்ஸ்ட்ரா வைப்பாரு. ஆனா எல்லாருமே அதை கமெண்ட்ல என்ன டவுட்டு கேக்குறீங்கன்னா, எதுக்கு அந்த 3/4 இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அது மாஸ்டர் நிறைய வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் இன்னொரு முறை நானும் சொல்றேன். இது நம்ம ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணியிருக்கிறோம். இப்ப இது வந்து பட்டி வெட்டி இருக்கிறோம். இது எதுக்கு இந்த 3/4 இன்ச்சுனா, இது நம்ம இப்படி மடிச்சு தப்போம்ல, இப்போ வந்து ஒரு 1/4 இன்ச் ஒரு புள்ளி இது வந்து தையலுக்கு போயிடும். அதே மாதிரி இந்த பட்டியிலையும் ஜாயின் பண்ணும்போது ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி தையலுக்கு வந்து உள்ளார போயிடும். சரிங்களா? இந்த மாதிரி தைச்சிருவோம் நம்ம. இப்போ இது வந்து இந்த பேக் பீஸ் மேல வச்சு பார்க்கும்போது அளவு வந்து இப்போ கரெக்டா இருக்கும். இப்போ நம்ம பேக் கட் பண்ணியிருக்கோம், ஆல்ரெடி கட் பண்ண பேக் அது. இது இப்படி வைக்கும்போது இது பட்டியை வச்சுட்டேன் இந்த ஃப்ரண்ட் பீஸ். இப்போ பாருங்க, இப்போ இது வந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு இப்போ வந்து கரெக்டா இருக்கும். இது ஸ்டிச் பண்ணிடுவோம், இது வந்து இந்த துணி உள்ள போயிடும். இப்போ மெஷர்மெண்ட் நம்மளுக்கு கரெக்டா இருக்குங்களா? ஸோ இதுக்காக தான் இந்த எக்ஸ்ட்ரா அந்த 3/4 இன்ச்சு விடுறோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.